ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்க மிகப்பெரிய ஒரு கவலை, பாரம், பிரச்சனை உங்களை விட்டு போக போகுதுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு என்னையிலேருந்து நீங்கள் சந்தித்த பிரச்சனை இல்லாமல் போக போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கடவுள்கிட்ட நீங்கள் சந்தித்த பிரச்சனைக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சந்தித்த கெட்ட மனுஷங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் கடவுள்கிட்ட. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கிற அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நிஜமாங்க, பத்து நிமிஷம் ஒதுக்கி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பழகி பாருங்கள். உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மாறுறதை பார்க்குற சக்தி உங்களுக்கு இருக்கும். வாழ்க வளமுடன் செல்லக்குட்டீஸ்.